மாப்பிள
ஓட்டுங்க தம்பி. சூறாவளி சுப்பிரமணி பைக் வரட்டும். எல்லா பைக்கும் வந்துருங்க. ஒன்று இல்லை இரண்டு புதிய மாட்டு வண்டி பந்தயம் முதல் சுற்றுல பதினேழு வடியா. சீட்டு வாங்குறானு பின்னாடி வந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. போட்டி எத்தனை கேட்டு வாங்கிட்டு வாங்க. அந்த லாரியெல்லாம் வந்துருங்க. வாடகை கொஞ்சம் கவனமா இல்லைங்க.
ஏன் ஆ
சூறாவளி அந்த வேனு வழியோடு போங்க.
ஃப்ரீயாக இருக்கு போடுங்க. சதீஷுட்டுங்க, சதீஷ் போகணும். அதை வாங்கி வச்சுங்க. அடுத்து அவருக்கு தான் கால் பண்ணணும். நம்ம கால் பண்ண முடியாதுல்ல.
நடைபெற்று புதிய மாட்டு வண்டி பந்தயம். ஒன்று இல்லை இரண்டு முதல் சுற்று பந்தயத்தில் பதினேழு வடியா. ஒன்று இல்லை இரண்டு முதல் சுற்று பந்தயத்தில் பதினேழு வடியா. வேன் போருங்க, வேன் போருங்க, வேன் போருங்க. தம்பி வேன்ல இருக்காது பேசாம இருங்க. வேன்ல இருக்காது பேசாம இருங்க. கண்ணட்டு பாக்குறவாட இல்லைங்க. ஆமா, எல்லா கார் வந்துட்டு கார் வந்துட்டு சீட்டு வாங்குறது பின்னாடி வாங்கிட்டு.
ஐயா ஃபோனை கொண்டாங்க.
ஒண்ணும் முடியா
யாரு யாரு யாராச்சும் பைக்கெல்லாம் போகட்டும்.
ஃபோன் இருக்கு. எதுக்கு ஃபோனு?
பந்தயம் பார்க்கங்க.
வாடகை பாத்திரம் வாடகை பாத்திரம்
நீங்க போயிருங்க சாமி.
சரி அப்படியே மாப்பிள்கிட்ட போங்க.
பைக் போகட்டும்.
ஏதா
இல்லை
இந்த சிறிய மாட்டு ஒரு பந்தயத்தை கொடியாக போக்குவரத்து சிறப்பு செய்வதற்கு கல்லல் காவல்துறை அதிகாரிகள்
போங்க, இல்லைன்னா அவன்கிட்ட போயிட்டு லைவ் பாருங்க. அந்த ஃபோனு அந்த ஃபோனு அவன்கிட்ட இருக்கு.
சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவர் பெரியகுடிப்பட்டி வீரபாண்டிக்கரை கிராம பொதுமக்கள்
சார்ஜ் போட்டு விட்டு பாருங்க. போங்க. எங்க அவன்?
ஃபோன் இருக்கவா?
இளைஞர் சார்பாக அருமைக்கு திருப்பதி
அப்புறம் இப்போ போயிட்டு அதில் பாருங்க.
நடந்தே இருக்கு. நான் வேற
இந்தா அங்கனதான் அங்கனதான் இருப்பேன். இந்தா நிற்கிறேன் பாருங்க. அந்த ஃபோனில் சார்ஜ் போட சொல்லுங்க. சார்ஜ் போட்டு பாருங்க.
தம்பி மஞ்சள் சட்டக்காரர்
அப்படியே இந்த லிங்கை ஷேர் பண்ண சொல்லுங்க. லைவ் லிங்கை. அவன்கிட்ட ஃபோன் இருக்கு.
பந்தயம் முடிஞ்சோடனே லைட்டு பஞ்சு போடும். நம்ம வண்டியை லைட்டா வந்து பைக் வந்துருங்க தம்பி, எல்லா பைக்கும் வந்துருங்க. கோப்புக்கூடாது ஐயா, பைக் எல்லாரும் தம்பி ரொம்ப சிரமம் பண்ணி நடத்தி
அவன் ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே. இதான் அடுத்தா இதுலையா?
ஆமாண்ணே, கடைசி
வந்துருங்க.
பதினாறு தான் எடுத்தாண்ணா. பதினேழு அஞ்சு எழுதிட்டேன்னு பதினேழு.
எல்லாரும் பூவாளிக்கு பிஎன் அறுபத்தி மூணு மென்சுவார் காராறு நகரம் போயிட்டேன். எல்லாருக்கும் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாரு.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆமா, எல்லாருக்கும் ஒரு பேட்டரி சட்டை ஃப்ரீயா. பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, மாடு போட்டு வச்சுட்டேன். நடந்து பிறந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசை தட்டிக்கிற மாதிரி மதுரை மாவட்டம் இளையாபுரம் முத்துவார் மோகன் சாமி குமார் அழகர் நினைவாக. இரண்டாவது தட்டிக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் நோட்டுங்களா? இருக்கிற உரங்கன்பட்டி ராவணன். மூன்றாவது தட்டிக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சின்ன திருஞானம் பெரிய திருஞானம் நற்புறப்பட்டை சேர்ந்த நந்தகுமார் அம்பிகா நந்தகுமார். நான்காவது பரிசு தட்டிச்சின்னவாடு பாகனேரி ஆனந்த பார்த்திபன். ஐந்தாவது பரிசு தட்டிச்சின்னவாடு புளியங்குளம் மகிழா பேக்கரி. தற்சமயம் நடக்க இருக்கிற சிறிய மாட்டு பந்தயத்தில் ஒன்று இரண்டு முப்பத்தி இரண்டு வண்டியா. முதல் சுற்று பந்தயத்தில் பதினேழு வண்டியா. தம்பி அந்த ஸ்கூட்டி யாருயா? மூணு பேர் இருக்கிற ஸ்கூட்டி ஐயா, ஸ்கூட்டிக்காரர வாங்கப்போ, வாங்க, பைக் வந்துருங்க. தம்பி ஸ்கூட்டி யாரா? தம்பி வாடா. ஏத்தாப்புல பஸ் வர்றது ரமேஷ் மாவட்டமா. ஓ மகேஷ் மாடு விட்டுறாமா, பஸ் வரட்டும், பஸ் வரட்டும். அது வந்துருங்கண்ணே, வந்துருங்கண்ணே, வந்துருங்க, கார் வந்துருங்கண்ணே, இந்த கார் வந்துருங்கண்ணே. தம்பி பைக்கு இந்த பைக் சொல்ற காரா அருண், அந்த காரை எடுத்துடுறா, காரை போட்டுறா.
லைட்டாக போய்க்கிங்க.
ஒன்றில் இரண்டுல பதினேழு வடியா. முதல் சுற்று பந்தயத்தில் பதினேழு வடிவால் அரண்மனை சிறுவயல் அன்பு தம்பி தங்கராசு, நெடோடை சேர்ந்த சுத்தி ரமேஷ், முள்ளங்காடு சூகர், சிங்கமனார் யாசிகா, பாலாப்பூர் எம் கே கருப்பு, அருகப்பட்டி கே எஸ் குகன், ஆத்தங்குடி கண்ணன், கோணாப்பட்டி கொப்படையப்பால் ஊரியூர் சேர்ந்த விஜயவேல் ஆசிரியர், நந்தினி ஹாலோ பிளாக், அரண்மனை சிறுவயல் கலச்சி முருகன்.
சின்ன திருந திருஞானம் பெரிய திருஞானமா? லைட்டாக ஓட்டுங்க.
எப்ப அந்த கார் யாருப்பா? பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, கார் வந்துருங்க. மேட்டுக்கோட்டை அம்மா விசாலாட்சி அம்மன் மதன் ஆர்மி,
மாடு விட போகிறாங்க.
சின்ன மாங்குளம் அழகு, கேஎம்பட்டி ரவிக்குமார், அணைப்பட்டி சேர்ந்த அருண் பூ. போடுப்பா போடுப்பா போடுப்பா.
Slow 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 slow.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நெடோடை சுத்தி ரம்மையா, நெடோடை சின்ன நந்தகுமார் பெருவாளர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பெறுவதற்கு நெடோடை நெடோடா நெடோடை நெடோடை சென்னை சிற்பி ரமேஷ் சொல்லிட்டு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முள்ளங்காடா. கடுமையான போராட்டம். செய்ய முன்னாடியா அறுபது பட்டியா ஆட்டங்குடியா போரா பட்டா ஊரியூரா மேட்டுப்பட்டியா சின்ன மாங்குளமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஒன்று இல்லை இரண்டு இல்ல பதினேழு வடிகள், பதினேழு வடிகள் ஓடுங்களா. முதலாவது அறுபது தம்பி பைக் வந்துருங்க. தம்பி சத்தாயிரம் இன்னும் குதிரை.
இன்னொரு சுட்டு இருக்கு. இந்த ஊரை தம்பியோட பக்கத்துக்கு போய்க்காரா ஆனா அப்புறம் உனக்கு ஒருத்தன் தனியா சொல்லணும். என்னடா இப்படி பண்றீங்க? ஆமா மாலா தம்பி என்ன வெள்ளத்துக்கு போய்க்காரியா? அது யாரு கலெக்டர் தர்றாருதா? ஆட்டோக்காரரு வாங்க போ. ஒன்று இல்ல இரண்டு பெரிய மாட்டு பந்தயத்தில் முப்பத்தி ரெண்டு வண்டிகள் முப்பத்தி ரெண்டு வண்டிகள் ரெண்டா பிரிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயம் மேன்மையா முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் பதினேழு வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக விசாலாட்சி அம்மன் துணை ஓட்டுப்பட்டி மதன் ஆர்மி அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டு வருகிற சாரதி அருண்.
பின்னாடி போனா பின்னாடி போகணும். அதே மாதிரி நல்ல ஓரமாக இருந்து அங்கே நிப்பாட்டிடுங்க.
இரண்டாவதாக ஏரியூர் தேசிங்க ராஜா அவருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பெறுவதற்கு முள்ளங்காடா சுப்பிரமணியா அருகப்பட்டியா கோனாப்பட்டா ஏரியூரா நடுவிடா.
போடுங்க போடுங்க, பாலம் இறக்கி ஓட பாருங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க, ஓட்டிங்க ஓட்டிங்க.
ஒன்று இல்லை இரண்டல்ல பெரிய மாட்டு பிடித்து பதினேழு வண்டிகள். பெரிய மாட்டுல இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு, இன்னொரு சுட்டு பந்தயம் இருக்கு. நம்ம வீடு போய் வாங்க, வீடு போய் வாங்கி மாடு வந்துருச்சு. முதல் பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேட்டுப்பட்டி மதன் ஆர்மியா விசாலாட்சி அம்மன் மன ஓட்டி வருகின்ற சாரதி அருவா. இரண்டாவதாக ஏரியூர் தேசிங்க ராஜா ஏரியூர் விஜயதர் ஆசிரியர் நினைவாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பொங்கினால நல்லூர் சாத்தன் பக்தி வீர தமிழச்சி. ஒன்றல்ல இரண்டு தம்பி பைக் வாயா, பைக் வாயா, மற்ற பைக் வாயா, வேணும் வச்சு வாயா. ஏய் இன்னொரு பைக் என்ன பண்றா? மற்ற பைக் எல்லாரும் வர சொல்லு. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு ஒரு பந்தயத்தில் முப்பத்தி ரெண்டு அடிகள்.
நிப்பாட்டுங்க. அது பூரா ஜாயின்ல வருது.
பைக்கை விலக்கி விடியா கலச்சி தருவாங்க என்ன பண்ற?
எடுங்க. ஆ ஓட்டிங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஏய் விஜய் பேசிக்கிட்டே இரு.
எத்தனை பிரைஸ்ண்ணா இருக்கு? இல்லை, அதுக்கு தான் அஞ்சு, இதுக்கு நாலு தானே. போங்க, சென்டரில் போட்டுங்க. ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. இல்லை, நீங்கள் ஓட்டுறது ஓகே, கொஞ்சம் தள்ளி போட்டுங்க, பிரச்சனை இல்லை. பயப்படுவீங்க. அந்த டீம் பூரா மாடு கொண்டு வந்து பயப்ப யோசிக்குதுல.
பட்டியா, பாகநேரியா, திருவம்பூர்பட்டியா, பூலாம்பட்டியா,
நீங்கள் முன்னாடி வைங்க, நான் ஜூம் பண்ணிக்கிற போகிறேன், அவ்வளோதான், சிம்பிள்.
மகா பைனான்ஸா, மருத்துவப்பட்டியா, பால்கார கோடு திருவம்பூர்பட்டி, மறைக்காடு, திருவம்பூர்பட்டி, மறைக்காடு, ரமேஷா கமேஷா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
ஒன்றில் இரண்டு பெரிய மாட்டோட தினத்தில் முப்பத்தி ரெண்டு. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. சிறிய மாடுல
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
பந்தயம் நடைபெறுகிறது. நடைபெற்ற வருவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சாத்தம்பட்டி சிறி நிதி பொய்யாத நல்லூர் கப்பி முகமது ஒரு மாதிரி முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு மதன் ஆர்மியா விசாலாட்சி அம்மன் துணை. மூன்றாவதாக ஓரியூர் தேசிங்க ராஜா நந்தினி ஆலோ பிளாக் அரண்மனை சிறுவயல் கலக்கி பிரவேசா. கடுமையான போராட்டம். ஒன்று இல்ல இரண்டு இல்ல வண்டியால், ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினேழு வண்டியால். நம்ம பைக் வாங்க, வாங்க.
போயிட்டு வருவோமா?
கடுமையான
ஏன்னா ரிட்டர்ன் வரையில பைக் அதிகமாக வருது.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினேழு வண்டியால். தம்பி எழுதிங்களா? நாலு யார் நீ கொண்டு
என்ன பேர்ல ஓடுது?
ஏய் என்ன பேர்ரா?
ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. தேத்தாம்பட்டி சொல்லிட்டு வந்துருவான், எனக்கு தெரில.
அதனை தொடர்ந்து விளையாட்டு
ஏய் திரும்பியில முடிஞ்சிருவாங்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க. தேத்தாம்பட்டி தேத்தாம்பட்டி தேத்தாம்பட்டி.
தேத்தாம்பட்டி,
இங்கிட்ட ஓரமா ஓரமா ஓரம்.
தேத்தாம்பட்டி, பூலாம்பட்டி திருமலைச்சாமி, தேத்தாம்பட்டி இருக்காரு, பூலாம்பட்டி திருமலைச்சாமி.
தேத்தாம்பட்டி தானே சொன்னாப்புல. ஏய்
ஈவானாச்ச விஜயா ஓட்டுது தம்பி, விஜயாடா.
ஸ்லோ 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 ஸ்லோ. ஐயா பூலாம்பட்டியா?
ஏய் தண்ணி தண்ணி ஊத்துறா.
ஓட்டுங்க, ஓரமான பாடிங்க, பின்னாடி போயிட்டு போயிடுவோம். எல்லாரும் நிற்குதா? போயிட்டா அப்படியே ஒரு ஆள்.
ஆறு ஏழு எட்டு.
போகாம பல்ல கடிச்சது.
அண்ணே எட்டு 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 பதினேழாவது சீட்டு அது.
அதானே செவல கண்டு மாதிரி இருந்தா கண்டுபிடிச்சு
அதுதான் எட்டு. எது பதினேழாவது சீட்டு எட்டாவது ஆயிடுச்சுல. எடுங்க எடுங்க கிளம்பும். ம் போடுங்க. கொடி வந்துருச்சா? கிளச்சை விட்டுருங்க. கிளச்சு பாதியிலே நின்றுக்கிட்டு பாருங்க. நீங்கள் கிளச்சை அரை கிளச்சிலே வச்சிருக்கீங்க.
அதே உருமுறது
ஆ கிளச்சை விடுங்க முத.
போட்டுங்க.
ஆ ஓட்டுங்க. அரிய நல்லா தான் வரும்.
இல்லை அது முன்னாடி ஆயிருந்தேன்.
அவ்வளோ. நீ ஏங்க பிரேக் அடிச்சு நிப்பாட்ட வந்தானுங்க? அவர் கூட போய் மல்லு கட்டிக்கிறீங்க. போங்க போங்க.
ஏய்
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஓட்டிங்க ஒட்டி ஓட்டிங்க.
ஏய் விஜயா, கேஸை குறைஞ்சிட்டு வரப்பாரு வண்டிய. மேல புரியா மேல புரியா.
கொஞ்சம் முன்னாடி பாடி இருக்கணும், இல்லாட்டி நாலு ரோட்ல பாடி இருக்கணும். கல்யா கொடுக்குறாள் கௌரவமான இல்லைங்க. ரெண்டு மூணு பேர் கொடிய வச்சுக்கிறீங்க. வருதாடுங்க வருதாடுங்க வருதாடுங்க.
நிப்பாட்டுங்க. அப்படியே ஓட நில்லுங்க. அப்படியே வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
டேய் அது வா எடுத்துடுறா வளர்த்துக்கலையா. வார ஏமாந்துட்டேன் பாத்தியா புண்டாராவ.
ஒன்று வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. மாடை பூரா இங்கே வரேன். இன்னும் நிமுக்கலையே. ஐயா ஓட்டுங்க.
வந்துட்டாங்கல்ல. ஓகே, போய் ஸ்லோ பண்ணுங்க. எங்கிட்டே வச்சுக்கோங்க. மாடு எதுக்கு வருது?
கடுமையான போராட்டத்தை தம்பி
எதுக்கு மாடு வரும்? நீங்கள் வெயிட் பண்ணி ஏறுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஆ ஆ ஒட்டி ஓட்டுங்க. நல்ல டீமு ரெண்டா.
மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதலாவதாக தேனி மாவட்டம், இரண்டாவதாக சாத்தப்பட்டு சுனிசலு, மூன்றாவதாக பூலாம்பட்டி திருமலைசாமி, நான்காவதாக போட்டா தம்பி ஆடாதே கார்த்திய என்னப்பா போட்டா வேறு போட்டா இல்ல கேஎம்பட்டி ரவிக்குமார் முதலாவதா
ஏய் நல்லா தூக்கி போடுறா.
ஓட்டிங்க ஓட்டி.
கேஎம்பட்டி ரவிக்குமார், இரண்டாவதா பொய்யாத சாத்தம்பட்டி, மூன்றாவதா பூலாம்பட்டி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது இடத்திற்கு போறா.
புளியங்குடி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா திருப்பூர்பட்டி மறைக்கால மைய.
ஓட்டிங்க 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 ஓட்டுங்க
ஒன்று இல்லை, இரண்டு இல்ல, பதினேழு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் அணைப்பட்டி சின்ன அணைப்பட்டி அஜிய ஓட்டுநர் சாரதி அஜிய.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
இரண்டாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநீதி பொய்யாத நல்லூர் கவி பூமி ஓட்டுநர் சாரி சதிய. மூன்றாவதாக முன்னிருக்கிற மதுரை மாவட்ட பூலாம்பட்டி திருமலைசாமியா. நான்காவதாக மறைக்காலை மைய புளியங்குடிப்பட்டியா. நான்கு வண்டிகள் தனியாக. ஐந்தாவது அமர்ந்திருக்கிற தேனி மாவட்டம். அப்ப பைக் வாங்க பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
ஒரு ஓரத்தில் போடுங்க. ஆ, அப்படி போடுங்க.
முதலாவதா தேனி மாவட்டம் கேஎம்பட்டி ரவிக்குமார் அணைப்பட்டி ஓட்டுநர் சாரதி ரெட்டி.
ஓட்டுங்க
இரண்டாவதாக பொய்யாத கவி முகமது சாத்தம்பட்டி ஸ்ரீநிதி, மூன்றாவதாக கூலாம்பட்டி திருமலைசாமி, நான்காவதாக புளியங்குடிப்பட்டி மறைக்கால மைய, ஐந்தாவதாக கொண்டிருக்கிறார் தேனி மாவட்டம். கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
அந்த பைக் வாப்பா, வீரத்துக்கு வாப்பா. அந்த மூணாவது மாடு பின்னாடி ஒரு பைக் மூணு பைக் வரானே, யாரவே அந்த சேப்பண்ணி வேற சேப்பண்ணி நிப்பாட்டி இருக்குதா? ஓ மகேஷ நிப்பாட்டா. நாலாவது மாடு முடித்தவர் அஞ்சாவது மாடு நீ வந்தீங்கன்னா எல்லாரும் வருவாங்க.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
தம்பி மகேஷ
வந்தா பிரைஸ் கிடையாது, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல.
வேணுமாப்பா வேணுமாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கே எம் இரண்டாவது அமர்ந்திருக்கிறவரை சாத்தம்பட்டி பெரியாதநல்லூர், மூன்றாவது கூலம்பட்டி திருமலைசாமி, நான்காவது புளியமரப்பட்டி மறைக்கால மைய, ஐந்தாவது அமர்ந்திருக்கிறவர் தேனி மாவட்டம். ஏ மகேஷ், அந்த அஞ்சாவது பாடு யார் கொடுத்து கேட்டுவா?
ஓட்டுங்க
என்னப்பா சாத்தம்பட்டி வீர தமிழச்சி திருநிதி அதானே பேரு? மருமாடு தானே சதீஷ், சதீஷ் தானே.
ஓட்டுங்க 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 ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க
அப்புறம் ரெண்டாவது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது கேஎம்பட்டி ரவிக்குமார், தேனி மாவட்டம். மூன்றாவது அமர்ந்திருக்கிறவர் பூலப்பட்டி திருமலைசாமி, நான்காவது அமர்ந்திருக்கிறவர் புளியமுடிப்பட்டி மறைக்கால மணி. கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக மதன் ஆர்மி தேனி மாவட்டம் வேண்டுப்பட்டி விசாலாட்சி அம்மா. ஐந்து அடியில் தனியாக முதல் பரிசு பெறுவதற்கு பெரியாத நல்லூர் கபி முகமது சாத்தம்பட்டி ஸ்ரீநிதி. இரண்டாவது அமர்ந்திருக்கிறவர் கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது பூலாப்பட்டி திருமலைசாமி, மூன்றாவது பிரியதிருப்பட்டி மலைக்கால மைய, நான்காவது அமர்ந்திருக்கிறவர் தேனி மாவட்டம் கோவம்பட்டி ரவிக்குமார், ஐந்தாவது தேனி மாவட்டம் மதன் ஆர்மி. ஐந்து வண்டி தனியாக.
ஓட்டிங்க ஓட்டிங்க
நம்ம படிக்க படிக்க வாங்க, படிக்க வாங்க. என்னப்பா ஒன்று இல்ல இரண்டல்ல புதிய மாட்டு வண்டி பிடித்து பதினேழு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக.
ஓட்டிங்க ஓட்டிங்க
என்பதுதான். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை? அந்த பைக்கு ஏப்பா, அது என்னப்பா அப்படி பண்றியா? பைக் வாங்க மால எல்லா பைக் வந்துருங்க. அந்த வெள்ளை சட்டை, பச்சை சட்டை, பச்சை சட்டை, கருப்பு சட்டை, சிவப்பு சட்டை எல்லா பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட பயிராளர் நல்லூர் கபி முகமது சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநிதி.
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
இரண்டாவது அமர்ந்திருக்கிற மதுரை மாவட்ட பூலாப்பட்டி திருமலைசாமி, மூன்றாவது தேனி மாவட்டம் கோவம்பட்டி ரவிக்குமார் அணைப்பட்டி.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
நான்காவது இருந்து யாரும் மறைக்க நான்காவது பிரியம்பட்டி மறைக்கால ரமேயா மகேஷ், மதன் ஆர்மி மாவட்டம். பைக் வாப்பு, பைக் வாப்பு, வீரப்பை வாப்பு, வீரப்பை வாப்பு, வீரப்பை வாப்பு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா மதுரை மாவட்டம் பூலாப்பட்டி திருமலைசாமி. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா மதுரை மாவட்டம் பூலாப்பட்டி திருமலைசாமி ஜீவிதான் ஆட்சியா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பூலாம்பட்டி திருமலைசாமி ஜீவிதா நாச்சியாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதா சாத்தப்பட்டி சிறு நீதியா மரியாதை நல்லூர் கபி புகமது, மூன்றாவதா புளியமரப்பட்டி மறைக்காலை மைய, நான்காவதா தேனி மாவட்டம் கோவம்பட்டி ரவிக்குமார் அணைப்பட்டியா. ஐந்தாவது அம்மன் வைக்கிற தேனி மாவட்டம் மதன் ஆர்மி. ஐந்து வண்டிகள் தனியாக. பைக் வாப்பா, பைக் வாப்பா ஐயா, பைக் வாங்க.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
பைக்கெல்லாம் வரட்டு. வெள்ளக்கரை பைக்கு, அந்த வருஷம் பண்ண பைக்கு, காக்கி சட்டை, பச்சை சட்டை, எல்லா பைக்கும் வரட்ட. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மதுரை மாவட்டம் பூலாம்பட்டி திருமலைசாமியா. இரண்டாவதாக சாத்தம்பட்டி சிறு நீதி பொய்யாத நல்லூர் கபி முகமது. மூன்றாவது பெறுவதற்கு மறைக்கால மைய. நான்காவது எம்என்ஏ கே எம் பட்டி ரவிக்குமார். ஐந்தாவதாக அப்புத்தம்பு தங்கராஜ நினைவாக அரண்மனை சிறுவயல் திருப்பாயவா.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
பவுல பவுல பைக் வாப்பா, பைக் வாப்பா. வேர்முக வேர்முக வேர்முக. ஏ பவுல மாடு சேர்க்கவா? பவுல பவுல மாடு சேர்க்கடா. ஏய் பவுல மாடு உள்ள சேர்க்கவா? பவுல மாடு சேர்க்கவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க. கொல்லம்பூர் பைக்கு, அந்த கருப்பு சட்டை பைக் வாப்ப மாடு வெட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஊராம்பட்டி திருமலை சாமியா நீங்களா நாச்சியாருடைய மாடு முதலாவதாவா. இரண்டாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழுக்கு திருநீதி பொய்யாத நல்லூர் கபி முகமது. முதல் பரிசு பெறுவதற்கு விஜயா சதீஷா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு விஜயா சதீஷா விராமல் மோகனா கடுமையான போராட்டம். தேனி மாவட்ட விஜயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட பூலாம்பட்டி திருமலைசாமி ஜீவிதா நாச்சியாருடைய மாடு முதலாவதாக.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
அப்படி திருப்பி வாங்க. வேண்பது இரண்டாவது பெறுவதற்கு சாத்தம்பட்டி வீர தமிழுக்கு திருநீதி பொய்யாத நல்லூர் கபி முகமது.
எத்தனை ப்ரைஸு?
மூன்றாவதா புரியப்பட்டி மறைக்காலை மைய. நான்காவதா தேனி மாவட்டம் கேள்விப்பட்டி ரவிக்குமார் அணைப்பட்டி அணைப்பட்டி விஜய. ஐந்தாவது அமர்ந்திருக்கிற போல தேனி மாவட்டம் மதன் ஆர்மி.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ஐயா மாடு பக்கத்தில் வருது.
ஐந்து வண்டிகள் தனியாக.
ஏய் இறங்கி எதுவும் ஓட போறீங்களா?
இன்னும் கொஞ்சம் பொண்ணே இருக்க.
மாடை பிரிக்கிறாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஓட்டாது மாடு சைக்கிள் ரெண்டு லோட்டு வண்டியில தம்பி, ரெண்டு லோட்டு வண்டியில இருக்கிற யாரு தம்பி?
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
ஏ எங்கிட்ட முறை காலத்துல இருக்கிற ஓட்டுதா ஓட்டுதா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சாத்தம்பட்டி குரு நீதிய. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பொய்யாத நல்லூர் கபி புகமத. இரண்டாவதாக பூலாம்பட்டி திருமலை சாமியா. மூன்றாவதா புளியம்பட்டி மறைக்காலை மைய. நான்காவதா தேனி மாவட்டம் கோவம்பட்டி ரவிக்குமார். ஐந்தாவதா தேனி மாவட்டம் மதன் ஆர்மியா. பைக் வாப்பா, பைக் வாப்பா, வீடு வாப்பா. எதுவும் மிக போற நேரம். ஏப்பா, இந்த ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு ஸ்கூட்டி உங்களுக்கு என்ன? அண்ணே, அந்த ஸ்கூட்டி நிப்பாட்டுங்க.
அண்ணே நான் பெட்ரோல் போட வந்தேனே.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டி வீரர் தமிழுக்கு திருநீதியா.
ஓடிங்க ஓட்டுங்க, மாடு பக்கத்தில் வந்து வருது, ஓட்டுங்க நீங்கள்.
தம்பி, அந்த பைக் நிப்பாட்டுங்க.
அது
பொய்யாதநல்லூர் கபி முகமது மாடு முதலாவதாக. இரண்டாவதா மதுரை மாவட்டம் பூலாம்பட்டி திருமலை பூலாம்பட்டி திருமலை சாமி நீலா நாச்சியாருடைய மாடு இரண்டாவதாக.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பிரேமரிப்பட்டி முறைக்காலை மைய பேச்சுடைய சாரதி உடாமலை மோகன்.
வாங்கங்க, சும்மா கேண்டுக்கிட்டு.
வேண்மதாப்பா வேண்மதாப்பா எல்லாமே ஒரு மாதிரி பண்ணுது. வீடுக்கு கொஞ்சம் ஆப்ப முதல் பரிசு பெரியவருக்கு தம்பி கொடியை தாண்டி பிடிங்க, எல்லையை தாண்டி பிடிங்க, மாடு பிடிக்கிறாங்க கோட்டை தாண்டி பிடிங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வேட்டம்பட்டி வீர தமிழச்சி சிறி நிதி பொய்யாத நல்லூர் கபீப் முகமது.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. மாடு இங்கே தாங்க வருது. யாரு நீங்கள் நிப்பாட்டுங்க.
இரண்டாவதாக குருவாங்கப்பா மதுரை மாவட்டம் பூலாம்பட்டி திருமலை சாமி. அப்ப மாட்டை ரெண்டாவது மாட்டை இங்க கொண்டு பின்னாடி மாடு வருது. மூன்றாவது பிரியமரிப்பட்டி மறைக்கால மைய.
ஏய் அங்கே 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 ஜாயிண்ட்டுங்க.
நாலாவது மாடு அஞ்சாவது மாடு விரட்டி அடிக்கிறீங்க, யாரும் மறிக்கிறீங்க? தம்பி மூணாவது மாடு எடுத்து விடப்பா. ஓட்டாளி விளையாட்டு விரட்டி அடிக்கிறீங்க, யாரும் மறிக்காதீங்க. கடுமையான போராட்டம். நான்காவது பரிசு பெறுவதற்கு அருணா கடுமையான போராட்டம். நாலு மத்தியால அஞ்சு மணி நேரம்.